Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் நம்ம தமிழ்நாடு பிரீமியர் லீக் நடக்குது, பேசுகிறாங்க எப்படி? எஸ், யூஎஸ்ல இருக்கிறதுனால டைம் டிஃப்ரென்ஸ் ஆகுது, பன்னெண்டு மணி நேரம் மைனஸில். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. எவ்வளோ குயிக்காக போட முடியுமோ அவ்வளோ குயிக்காக ரிவ்யூ போட்டுருவோம். Anyway, Lyca Kovai Kings versus Tiruppur Tamizhans, fantastic nail biting match. Final மாதிரி இருந்தது மேட்ச். இப்படி தான் இருக்கணும் எல்லா மேட்சும். ஒரு ரன்னில் தான் ஜெயிச்சாங்க லைக்கா. லாஸ்ட் ஓவர் பத்து ரன் வேணும் ஜெய் பதினோரு ரன் வேணும்னு நினைக்கிறேன் ஜெயிக்கிறதுக்கு. சூப்பராக பவுலிங் போட்டார் எம் முகமது. அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். டாஸ் லைக்கா தான் ஜெயிச்சது. ஷாருக் கான் பேட்டிங் எடுத்துக்கிறேன்ட்டாங்க. ஓப்பனர் சீக்கிரம் அவுட் ஆயிட்டாரு. Second wicket partnership forty two runs. Sujay ஒரு இருபத்தி ஏழு, பி சச்சின் ஒரு முப்பது ரன் அடிச்சாங்க. அப்புறம் ஷாருக் கான் நம்பர் ஃபோரில் வந்தார். அதுதான் அவரோட கரெக்ட் நம்பர். நான் ஐபிஎல் நடக்கும்போதே சொல்லுவேன், பஞ்சாப் கிங்ஸ் எல்லாம் ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர் அஞ்சு பால் ஆறு பால்லாம் கொடுக்காதீங்க, is more than that, send him அப்படின்னு. நல்லது. கேம் அட் நம்பர் ஃபோர். முப்பத்தி ரெண்டு பால் ஐம்பத்தஞ்சு ரன், நாலு ஃபோர் நாலு சிக்ஸ் வாங்கிக்க டபால். One seventy one point eight eight strike rate. This what you could do damage you know. Shahrukh Khan captain inning fifty five, Sachin முப்பது, சுஜாய் இருபத்தேழு. இதுதான் மெயின் ஸ்கோரர். அண்ட் அவங்களுக்கு நட்ராஜன் விளையாண்டார் திருப்பூர் தமிழ் நம்ம left arm fast bowler Natarajan two for thirty two. Ajith Ram again left arm spinner. Spinners are always good. Left arm spinner round arm action, round wicket போடும்போது கஷ்டம் விளையாடுறது. அஜித் ராம் பாருங்க, நாலு ஓவர் பதிமூணு ரன் தான் கொடுத்தாரு. இவ்வளோ ஒன் சிக்ஸ்டி அடிச்சால் அவர் பதிமூணு ரன் தான் கொடுத்தாரு, ரெண்டு விக்கெட் எடுத்தார். லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் ரொம்ப நல்லா bowling போட்டார். And one sixty fighting total தான், வின்னிங் டோட்டல் சொல்ல முடியாது. அவங்களும் they try their level best, specially Raheja ரொம்ப ரொம்ப பிரமாதமாக விளையாண்டார். துஷார் ரஹேஜா அவர் மட்டும் அவுட் ஆனா ஜெயிச்சுட்டு போயிருப்பாங்க. கடைசியில் தான் அவுட் ஆனார். அவங்களுக்கும் ஓப்பனிங் சீக்கிரம் போயிடுச்சு. Third wicket partnership fifty runs ரஹேஜாவும் விஜய் சங்கரும். விஜய் சங்கர் பதினாறில் அவுட் ஆகிட்டார். அப்புறம் ஃபிஃப்த் விக்கெட் பார்ட்னர்ஷிப் ஐம்பத்தி ரெண்டு ரன் அகைன் துஷார் அண்ட் முகமது அலி அவர் ஒரு முப்பத்தஞ்சு ரன் எடுத்தார். அண்ட் ரஹேஜா கிரீஸில் இருக்கிற வரைக்கும் சான்ஸ் இருந்தது. அவர் தான் ஆறாவது அவுட் ஆனார். நைன்டீன் பாயிண்ட் த்ரீ ஓவர்ஸ், மூணு ஓவர் பாக்கி இருக்கு, மூணு பால் பாக்கி இருந்தது. But he was going for shot. ஐம்பத்தேழு ball eighty one, nine fours and two sixes, one forty two strike ரேட்டில் ரொம்ப ரொம்ப பிரமாதமாக விளையாண்டார். செகண்ட் ஹையஸ்ட் முகமது அலி முப்பத்தஞ்சு, தேர்ட் ஹையஸ்ட் விஜய் சங்கர் பதினாறு, அவ்வளோதான். ஸோ யாருமே அவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியல. நைன்டீன்த் ஓவரில் ஷாருக் கான் போடுறாருங்க. ரெண்டு ஓவரில் பன்னெண்டு பதிமூணு ரன் வேணும் ஜெயிக்க. நைன்டீன்த் ஓவர் ஷாருக் கான் எப்போ சொல்லுவேன், is more than part time bowler. ஏன்னா அவர் ஹைட் இருக்கு இல்லையா, ஹைட்லேருந்து பால் ரிலீஸ் பண்ணும்போது எதிர் இருக்கிற பேட்ஸ்மேன் ஐ லைனுக்கு மேலே வரும் பால். அவர் இப்படி தான் பார்க்கணும் பேட்ஸ்மேன் பால். அதுக்கப்புறம் அதில் ஃபியூ செகண்ட் கான்சன்ட்ரேஷன் டிஸ்டர்ப் ஆகும். அதுலேயே நிறைய விக்கெட் எடுத்துடலாம். Shahrukh is more than part time bowler. That was very key. அவரோட விக்கெட்ஸ் அவர் எடுத்ததாகட்டும். அண்ட் இருபதாவது ஓவர் லாஸ்ட் ஓவர் கிட்டத்தட்ட அவ்வளோ பன்னெண்டு ரன் பத்து ரன் வேணும், எட்டு ரன் தான் கொடுத்தாரு எம் முகமது. மூணு பேர் அவுட் ஆயிட்டாங்க. ரெண்டு பேர் அவுட் பண்ணாரு, ஒருத்தர் ரன் அவுட். அந்த போடுறத துஷார் ராஜா எயிட்டி ஒன் அவுட் ஆயிட்டாரு. புவனேஸ்வர் ஒரு டக்கு, கணேஷன் ஒரு ரன் அவுட் ஆனார். அண்ட் இவன் சொல்லி ஒரு ரன்ல ஜெயிச்சாங்க. நெயில் பைட்டிங் ஃபினிஷ். ரெண்டு மேட்ச் ரெண்டு ஜெயிச்சிட்டாங்க. ஷாருக் கான் நாலு ஓவர் பதினெட்டு ரன், ரெண்டு விக்கெட், சாரி மூணு இல்லை ரெண்டு wicket. A Mohammed two for forty five. Manimaran Siddharth One for twenty one. எந்த நோ பாலும் வைடு பால் இல்லை, அதான் ரொம்ப முக்கியம். எக்ஸ்ட்ரா தேவையில்லாமல் கொடுக்காம வைடும் போடல, நோ பாலும் போடல. ஃபண்டாஸ்டிக் bowling. Tiruppur அஞ்சு வைடு போட்டாங்க, அதான் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். ஒரு ரன் தோத்தல அவங்க அஞ்சு வைடு வேறு போட்டது. அண்ட் ரொம்ப பிரமாதமாக நடந்தது மேட்ச், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவசர அவசரமாக அது பேசுகிறேன். லைக்கா பவர் பிளேயில் ஃபார்ட்டி சிக்ஸ் ஃபார் ஒன். இவ்வளோக்கும் ஐ திருப்பூர் பவர் பிளேயில் ஃபிஃப்டி த்ரீ ஏழு ரன் லீடு, ரெண்டு விக்கெட் வர போயிருது. பட் லாஸ்ட் ரெண்டு ஓவரில் this what experience count. Shahrukh கானோட nineteenth over was penultimate over, was very very crucial. மூணே மூணு ரன் தராருங்க. இப்போ பத்தொன்பதாவது ஓவரில் ஒருத்தர் வேறு அவுட் பண்ணுறாருன்னா பார்த்துங்க, முகமது அலி அவர் தான் அவுட் பண்ணார். That was very very crucial. Eventually ஜெயிச்சிட்டாங்க. இவ்வளோக்கு சாய் சுதர்ஷன் இல்லை, அவர் ஜிம்பாப்வேக்கு போனால் ஒரு சான்ஸ் வேறு கிடைக்கல ரெண்டாவது ஒன் டேல, ரெண்டாவது டி டுவெண்ட்டியில் சார். அதை பற்றி ரிவ்யூ போட்டிருக்கேன், பார்க்கலன்னா பாருங்கள். மொத்தத்தில் it was interesting match. Rightfully Shahrukh Khan தான் man of the match. Update பண்ணிட்டு உங்கள் பிரச்சனை போய் பார்த்துருப்பேன். நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்க. Thank you so much.